TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
Coimbatore மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
9843028388.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இலங்கையில் வடக்கு கிழக்கில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்ற போர் முடிவுற்று 2009 முடிவுற்று அங்கு நடைபெற்ற மனித படுகொலைகள், குறிப்பாக இனவழிப்பு படுகொலைகள், போர்க்குற்றம், மனித உரிமை மீறல்கள், காணாமல் அடிக்கப்பட்டவர்கள் தொடர்பான பிரச்சனைகள் ஆகியவற்றையெல்லாம் சுவிட்சர்லாந்து நாட்டில் உள்ள ஜெனீவா நகரில் அமைந்திருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தில் தமிழர்கள் தொடர்ந்து முன்வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். நீதி பெற்று தர வேண்டும் என்று ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் கதவுகளை தொடர்ந்து 2012ஆம் ஆண்டு தொடங்கி தட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஐநா என்பது என்ன? இந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்குமா என்பது குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஏனென்றால் ஐநா நமக்கு தீர்வு தராது என்ற ஒரு அவநம்பிக்கையை தொடர்ந்து விதைத்துக் கொண்டே இருக்கிறார்கள் சிலர். அதன் பின்னணியில் யார் யார் இருப்பார்கள் என்று நாம் சுலபமாக கணிக்க முடியும். மொத்தத்தில் தமிழர்களுக்கு தீர்வு ஏற்பட்டுவிடக்கூடாது. அங்கே ஒரு இனப்படுகொலை நடைபெறவில்லை, அங்கே மனித படுகொலைகளும் நடைபெறவில்லை, அங்கே எதுவுமே நடைபெறவில்லை. இவ்வாறு நடந்ததாக யாரோ கனா கண்டு கூறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை போன்ற பரப்புரைகள் தான் தொடர்ந்து இலங்கை அரசாங்கத்தினால் முன்வைக்கப்படுகிறது. ஒரு படி மேலே சென்று அவர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது என்றால், அங்கே ஒரு பயங்கரவாத குழு ஆயுதம் தாங்கி பயங்கரவாத செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தது, அவர்களை நாங்கள் அடக்கிவிட்டோம். ஆனால் பொதுவாக இலங்கையில் முந்தைய ஆட்சியாளர்கள் எல்லாம் ஊழல்வாதிகளாக இருந்த காரணத்தினால் சில ஒரு மனித உரிமை மீறல்கள் பொதுவாகவே ஏற்பட்டிருக்கிறது, எல்லா தரப்பு மக்களும் காணாமல் போயிருக்கிறார்கள் என்று ஒரு பேய்க்கதையை அளந்து கொண்டிருக்கிறது இலங்கை அரசாங்கம். இத்தகைய நிலையில்தான் நாம் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த தொடர் போராட்டங்கள், மனித உரிமை மீட்பு போராட்டம் எத்தகைய விளைவுகளை இதுவரையிலும் ஏற்படுத்தியிருக்கிறது, இனி வரும் காலங்களில் என்ன ஏற்படுத்தப் போகிறது என்பது குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
இலங்கையில் பூர்வக்குடி மக்களாக இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தங்களுக்கு சம உரிமை வேண்டும் என்று கேட்டு 1948ஆம் ஆண்டு நாடு விடுதலை பெற்ற காலத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். 1976ஆம் ஆண்டு வரை அறப்போராட்டமாகவும் மனு கொடுக்கும் போராட்டமாகவும் பல்வேறு வழிகளின் போராட்டமாக இருந்த சம உரிமை கேட்டு நடந்து கொண்டிருந்த அந்த போராட்டம் 1976ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டையில் நடைபெற்ற தமிழர்களுடைய தமிழ் தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்ட ஒரு மாநாட்டில் இனி இவர்களிடம் சம உரிமை கேட்டு போராடி எந்த பலனும் இல்லை, எனவே எங்களை நாட்டை எங்களிடமே ஒப்படைத்து விடுங்கள், எங்களை தனிநாடு கொடுத்து விடுங்கள் என்கிற ஒரு தீர்மானத்தை முன்னெடுத்தார்கள். முதலில் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு பேருண்மை என்னவென்றால், அங்கு நிலப்பரப்பு அடிப்படையிலும் இன அடிப்படையிலும் உலக அளவில் இன வரையறை என்பது என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட மொழி பேசக்கூடிய மொழிவழி தேசிய இனம் நீண்ட நெடுங்காலமாக அங்கே அவர்கள் குடியிருக்க வேண்டும். அந்த மண் நிலம் ஆகியவற்றோடு அவர்களுக்கு தொடர்பு இருக்க வேண்டும். அவர்களுக்கு என்று ஒரு மொழி, பண்பாடு, கலை, இலக்கியம், வாழ்க்கை என்று இருக்க வேண்டும் என்பதெல்லாம் தான் கிட்டத்தட்ட இப்படி 12 வரைமுறைகள் இன வரையறையாக உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தால் வடக்கு கிழக்கில் பல்லாயிரம் ஆண்டு காலமாக தமிழர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவருடைய மொழி தமிழாக இருக்கிறது. அவர்களுக்கு என்று கலை இருக்கிறது, இலக்கியம் இருக்கிறது, பண்பாடு இருக்கிறது, தொல்லியல் இருக்கிறது, அவர்களுக்கு என்று வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. எனவே ஒரு இன வரையறை என்று சொன்னால் வடக்கு கிழக்கில் குறிப்பாக தமிழர்கள் வாழக்கூடிய பகுதி பல்லாயிரம் ஆண்டு காலமாக மொழிவழி தமிழ் தேசிய இனம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு அது. இந்த அடிப்படையில் தான் தமிழர்கள் சிங்கள பௌத்த பேரினவாத அரசிடமிருந்து எங்களை விடுவித்து விடுங்கள், நாங்கள் எங்கள் நாட்டை நாங்களே ஆட்சி செய்து கொள்கிறோம் என்கிற கோரிக்கையை முன்வைத்தார்கள். அதாவது சிங்கள பௌத்த இனவாதத்தோடு பேரினவாதத்தோடு ஒரு இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது 1976ஆம் ஆண்டு வரையிலும் அவர்களுக்கு இருந்திருக்கிறது, தமிழர்களுக்கு. ஆனால் சம உரிமை கூட தருவேன். சம உரிமை என்ன என்று பலர் கேட்கக்கூடும். அது குறிப்பாக இளைய தலைமுறை கேட்கக்கூடும். சம உரிமை என்பதென்றால் அங்கே மொழி வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கிலும் சிங்களம் தான் அலுவல் மொழியாக இருக்கிறது. அவர்கள் குறிப்பாக நீங்க வந்து பதவிகளுக்கு, அரச பதவிகளுக்கு நீங்கள் செல்ல வேண்டுமேயானால் அங்கே சிங்களவர்களுக்கு முன்னுரிமை. தமிழர்கள் மதிப்பெண் அடிப்படையிலேயே பார்த்தீங்கன்னா தமிழர்கள் 60 மதிப்பெண்கள், எடுத்துக்காட்டா சொல்றேன், 60 மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். ஆனால் சிங்களவர்கள் 40 மதிப்பெண்கள் எடுத்தால் போதும் என்கிற இது போன்ற ஏற்றத்தாழ்வுகள், சம உரிமையற்றது. குறிப்பாக தமிழர் பகுதிகளில் வந்து சிங்களனுடைய ஆட்சி அதிகாரம் இருந்து கொண்டே இருப்பது, தமிழர்கள் என்பது அவர்களுக்கென்று தனியாக எதுவுமே இல்லை என்பதை போன்ற, எப்படி இங்கே தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு என்று ஒரு தொன்மம் கிடையாது என்று இந்த திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் கூறிக்கொண்டிருக்கிறதோ, இதேதான் அங்கே வந்து சிங்களவர்கள் பின்பற்றி அது ஒரு சிங்கள நாடு, அதில் தமிழர்கள் வந்து இரண்டாம் குடிமக்கள் என்பதாக அவர்கள் கருத்தில் கொண்டதோடு இரண்டாம் குடிமக்கள் அல்ல மூன்றாம் குடிமக்களாகவே அவர்கள் நடத்தினார்கள். குறிப்பாக இந்த சம உரிமை கேட்டு போராடிய போராட்டம், தனிநாடு என்கிற அந்த கோரிக்கை, எங்களது நாட்டை எங்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்கிற கோரிக்கையாக 1976ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டையில் முன்வைத்த அதற்கடுத்த ஆண்டு 77ஆம் ஆண்டு தமிழர்களை தேடி தேடி படுகொலை செய்தார்கள் சிங்கள பௌத்த பேரினவாதிகள். இதில் வடக்கில் உள்ள தமிழர்களை மட்டுமல்ல, இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து தேயிலை தோட்டங்களுக்காக 100 ஆண்டுகளுக்கு முன்பாக அழைத்துச் செல்லப்பட்ட மலையக தமிழர்களும் தேடி தேடி கொல்லப்பட்டார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு தமிழர் என்றாலே தேடி பிடித்து கொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் 1977ஆம் ஆண்டு நடைபெற்றது. அப்போது மலையகத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஏராளமான தமிழர்கள் இருக்கிறார்கள். வடக்கு நோக்கி சென்ற தமிழர்கள் அங்கே வடக்கில் உள்ள தமிழர்களால் பாதுகாக்கப்பட்டு அவர்களுக்கு மலையக தமிழர்களுக்கு ஏராளமானோருக்கு அங்கே இடம் கொடுக்கப்பட்டு தங்குமிட வசதி செய்து கொடுக்கப்பட்டு அங்கே வாழ்க்கை அமைத்து கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் 77ஆம் ஆண்டு வரலாறு. இதற்கு பிறகு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா 83ஆம் ஆண்டு மீண்டும் அதேதான். 83ஆம் ஆண்டு தொடர்ந்து தமிழர்கள் சம உரிமை கேட்டு போராடியது மட்டுமல்லாமல் தங்களுக்கான தனி நாடு வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து நடைபெற்ற அந்த போராட்டங்களை அடுத்து மீண்டும் தமிழர்கள் தேடி தேடி கொல்லப்பட்டார்கள். குறிப்பாக வெலிக்கடை சிறைச்சாலையில் தமிழ் கைதிகள், அரசியல் கைதிகளை சிங்கள பௌத்த பேரினவாத அரசியல் கைதிகள் அடித்துக் கொன்றார்கள். வெளியே வந்து பலரையும் எரித்துக் கொன்றார்கள். இதெல்லாம் நடைபெற்றது. 83 இது கிட்டத்தட்ட 50களில், 70களில், 80களில், 90களில், அடுத்தது 2009 என்பது இறுதியாக அந்த போர் முடிவுற்றதாக அறிவிக்கப்பட்ட காலத்தில் சுமார் 1.5 லட்சம் பேர் காணாமல் அடிக்கப்பட்டார்கள். 1.5 லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள். என்ன ஆனார்கள் என்றே தெரியவில்லை அப்பாவி மக்கள். இன்று தங்களுடைய எங்கே இருக்கிறார் தன் மகன் என்று பெற்றோரும், எங்கே இருக்கிறார்கள் தமது பெற்றோர் என்று மகன்களும் மகள்களும் அங்கே கதறிக்கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இத்தகைய நிலையில்தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஐநா மன்றத்தில் முன்வைக்கப்பட்டு அங்கே 2012ஆம் ஆண்டு முதல் அங்கே தொடர்ந்து அங்கே மனித உரிமை நீதி கோரி, போர்க்குற்றத்திற்கு நீதி கோரி, இனவழிப்புக்கு நீதி கோரி ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் தொடர்ந்து அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய நிலையில்தான் அங்கெல்லாம் ஒண்ணுமே போனால் நடக்காது, அதெல்லாம் சும்மாங்க என்று ஒரு அவநம்பிக்கை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சிலர். இதில் அங்கே செயல்பாட்டில் உள்ள மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் குறித்து தனிப்பட்ட தாக்குதல்கள் நடத்தி அவர்களுடைய செயல்பாடுகளை முடக்கும் அளவிற்கு, அவர்களுக்கு மக்கள் மீது ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்தும் அளவிற்கு தொடர்ந்து பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாகத்தான் நம்ம இந்த காணொலியில மிக தெளிவாக இவற்றையெல்லாம் குறித்து உலக தமிழர்களுக்கு கூற வேண்டிய கடமை இருப்பதாக கருதுகிறோம். ஐநா சபை என்றால் என்ன, ஐநா மனித உரிமைகள் ஆணையம் என்றால் என்ன என்பது குறித்து நாம் அறிந்து கொண்டால் தமிழர்கள் ஏன் தொடர்ந்து ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் போராட வேண்டும், ஒருபோதும் பின்வாங்காமல் தொடர்ந்து அங்கே முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும், காலம் முக்கியமல்ல செயல்தான் முக்கியம் என்பதை புரிந்து கொள்வதற்கு அடிப்படை ஒரு வசதியாக இருக்கும். எனவே அது குறித்து நம்ம பார்த்துருவோம். ஐக்கிய நாடுகள் சபை என்பது 193 நாடுகளை உறுப்பு நாடுகளாக கொண்ட ஒரு பேரமைப்பு. அதனுடைய மிக முக்கியமான பணி என்னன்னு வந்து பார்த்தா இந்த உலக நாடுகளுக்கிடையே அமைதியை நிலைநிறுத்துதல், அதே போல பாதுகாப்பை உறுதி செய்தல், அடுத்ததாக வளர்ச்சி, அதற்கு முக்கியத்துவம் தருதல். இந்த மூன்று தான் இந்த ஐநா சபையினுடைய அடிப்படையான கடமை.
அதற்கு கீழே நிறைய ஏராளமான ஒரு கிட்டத்தட்ட 20 அமைப்புகள் செயல்படுகின்றன. யுனெஸ்கோவிலிருந்து, UNHRC-இலிருந்து பல்வேறு அமைப்புகள் செயல்படுகின்றன. இதில் UNHRC என்று சொல்லக்கூடிய ஐநா மனித உரிமைகள் ஆணையம் சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவா நகரில் இருக்கிறது. இதனுடைய மிக முக்கியமான பணி என்னவென்றால், உலக அளவில் இந்த 193 நாடுகள் உறுப்பு நாடுகள் இருக்கு இல்லைங்களா, இப்படி இருக்கக்கூடிய மட்டுமல்லாமல் உலக அளவில் மனித உரிமை மீறல்களை கண்காணிப்பதும், அவ்வாறு நடைபெற்றால் அதை பதிவு செய்வதும், அப்பதிவு செய்து இந்த உறுப்பு நாடுகளுக்கு அவற்றை வந்து அதன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அறிவுறுத்துவதும் என்பதுதான் அடிப்படையான கடமையாக இந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய மிக முக்கிய கடமையாக இருக்கிறது. ஐநா சபை என்று சொல்லக்கூடிய அந்த பேரமைப்புக்கு 193 நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்கின்றன. இந்த ஜெனீவாவில் உள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணையம் இருக்கு இல்லைங்களா, இதுல வந்து பாத்தீங்கன்னா 47 நாடுகளுக்கு உறுப்பு நாடுகள் என்கிற அந்த ஒரு உரிமை தரப்படுகிறது. இந்த உறுப்பு நாடுகள் எப்படின்னா, இந்த 47 உறுப்பு நாடுகளை எப்படி தேர்ந்தெடுப்பார்கள் என்றால், ஐநாவுடைய பொதுச்சபை இருக்கு இல்லைங்களா, 193 நாடுகள், அவர்கள் ஒவ்வொரு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 47 நாடுகளுக்கு உறுப்பினர்களாக அவர்கள் இணைவதற்கு வாய்ப்புகள் கொடுப்பாங்க. இவ்வாறு ஒரு நாடு 2 முறை அங்கே உறுப்பினர்களாக இருக்கலாம். இப்படி சுழற்சி முறையில் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த 47 உறுப்பு நாடுகள் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் இடம்பெறும். இப்படிப்பட்ட நிலையில தான் எடுத்துக்காட்டாக இலங்கையில் நடைபெற்ற, வடக்கில் நடைபெற்ற இந்த தொடர் இனவழிப்பு 1950களிலிருந்து குறிப்பாக 77ஆம் ஆண்டிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர் இனவழிப்பு, 2009 இறுதியில் அந்த முள்ளிவாய்க்கால் போரின் போது அத்துமீறி போர்க்குற்றத்தில் ஈடுபட்ட இலங்கை அரசாங்கம், அதை வந்து ஐநாவும் சரி, ஐநா மனித உரிமைகள் ஆணையம் சரி, ஒரு சர்வதேச சட்டம் இருக்கிறது இல்லைங்களா, பன்னாட்டு சட்டம், அவற்றையெல்லாம் இந்த நாடுகள் பின்பற்றுகின்றனவா அல்லது அதை மீறுகின்றனவா என்று கண்காணித்து நடவடிக்கை எடுப்பதுதான் இந்த இரண்டு அமைப்புகளுடைய மிக முக்கியமான பணி. அந்த அடிப்படையில் 2009 இறுதியின் போது இலங்கை அரசாங்கம், குறிப்பாக இராணுவம், சர்வதேச சட்டத்தை மீறி பல குறிப்பாக கொத்து குண்டுகளை, பாஸ்பரஸ் குண்டுகளை போட்டதாகவும் அங்கிருந்து குறிப்பாக ஐநாவினுடைய அமைப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகின. இறுதிப் போரின் போது ஐநாவினுடைய அந்த மனித உரிமைகள் அமைப்புகளும் வெளியேறினார்கள் என்பது இன்னொரு புறம் நமக்கு ஒரு சோகமான ஒரு வருத்தம் தரக்கூடிய நிகழ்வு. ஆனால் அதே வேளையில் இருந்த வரையிலும் பல்வேறு சாட்சியங்கள் அதற்கு பிறகு சேகரிக்கப்பட்டு கொண்டு வருகின்றன. சரி, 2012 அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு ஜெனீவா ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில்? இலங்கையில் நடைபெற்ற இந்த மனித உரிமைகள் மீறல் குறித்து ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் புகார் தெரிவித்ததற்கு பிறகு அவர்கள் அங்கே ஆய்வு செய்து, அதே போல தங்களது பிரதிநிதிகள் இருப்பாங்க இல்லைங்களா, அவர்கள் மூலமாக தகவல்களை திரட்டி, அதே போல மனித உரிமை செயல்பாட்டு அமைப்புகள் NGOs என்று சொல்வார், நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன், அரசு சாரா சேவை நிறுவனங்கள் இருக்கு இல்லைங்களா, இவர்கள் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், இவர்களிடமிருந்தெல்லாம் தகவல்களை திரட்டி, சான்றுகளை திரட்டி, சாட்சியங்களை திரட்டி அங்கே அறிக்கை தாக்கல் செய்வார்கள். இப்படி முதன் முதலாக நீங்க வந்து பார்த்தீங்கன்னா 2012ஆம் ஆண்டு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அந்த அறிக்கையில் அங்கே போர்க்குற்றம் நடைபெற்றது உண்மை என்பது பதிவு செய்யப்பட்டது. அப்பவே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 50,000 70,000 பேர் கொல்லப்பட்டார்கள் என்பதையும் அந்த அறிக்கை பதிவு செய்திருக்கிறது. ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை இனவழிப்பு என்கிற அந்த சொல்லை மட்டும் இந்த ஐநா மன்றம் பயன்படுத்தவில்லை என்பது மற்றொரு வருத்தம் தரக்கூடிய செய்தி. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ஒவ்வொரு கூட்டத்தொடரிலும் மார்ச் மாதம் ஆகட்டும், அதே போல செப்டம்பர் ஆகட்டும், அப்புறம் நவம்பர் ஆகட்டும், அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு கூட்டத்தொடரும் ஒவ்வொரு தலைப்பில் கூட்டம் நடக்குவாங்க. இந்த கூட்டம் என்பது என்ன, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 47 உறுப்பு நாடுகளுடைய பிரதிநிதிகளும் அங்கே இருப்பார்கள். உலக அளவில் இருக்கக்கூடிய மனித உரிமை செயற்பாட்டு அமைப்பினர் அங்கே இருப்பாங்க. குறிப்பாக இலங்கை வடக்கு கிழக்குல இந்த ஈழத்தமிழர் குறித்த அவர்கள் மீது நடத்தப்பட்ட இந்த இனப்படுகொலை, அதே போல போர்க்குற்றம், காணாமல் அடிக்கப்பட்டவர்கள், மனித உரிமை மீறல்கள் குறித்து மட்டுமே தொடர்ந்து ஒரு செயல்பாட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகள் 600 அமைப்புகள் இருக்கின்றன. மனித உரிமை அமைப்புகள் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் 600 அமைப்புகள் அங்கே இந்த பிரச்சனைகளை கையாண்டு வருகிறார்கள். இவற்றையெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய, தொடர்ந்து அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய பணியை செய்து கொண்டிருப்பவர் பொஸ்கோ என்று சொல்லக்கூடிய மரியராஜ் அவர்கள். அதே போல தற்பொழுது அவருடைய குழுவிலிருந்து பணியாற்றி கொண்டிருந்த நிஷா, இப்படி பல்வேறு செயற்பாட்டாளர்கள் தொடர்ந்து ஐநா மன்றத்திலே அங்கே என்ன இது அடிப்படைனா, எல்லா மனித உரிமை அமைப்புகளும் போயிட்டு அங்கே வந்து பேசிட முடியுமா அப்படின்னா, அதுல நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அந்த ஐநா மனித உரிமைகள் அமைப்பில் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் தான் நம்ம பேச முடியும். எடுத்துக்காட்டாக இப்பொழுது வந்து இந்த ஒரு ஐட்டம் 1, ஐட்டம் 2, ஐட்டம் 3 என்றெல்லாம் பல வைக்கப்பட்டிருக்கிறது. ஐட்டம் 2 என்பது ஆணையரது நேரடி கட்டுப்பாட்டில் வரக்கூடியது. அதில் விவாதிக்கக்கூடியதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 47 உறுப்பு நாடுகளைச் சேர்ந்த வெளியுறவுத்துறை அமைச்சர்களுக்கும் நேரடியாகவே தகவல் போகும். அது மட்டும் இல்லாம 193 நாடுகளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம், அதே போல அந்த நாட்டினுடைய அரசாங்கத்திற்கு நேரடியாகவே இந்த தகவல் போகும். இது ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் போய் மேடையை பேசிட்டு வந்துட்டா அங்க ஒண்ணுமே நடக்காது அப்படிங்கிறதை போல பலர் கற்பனை செய்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அங்க ஆளே இல்லாத இடத்துல போய் எதுக்குங்க பேசிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு கூட்டத்திற்கும் எடுத்துக்காட்டாக இந்த பேரலல் மீட்டிங் என்று சொல்வார்கள். இப்பொழுது நம்ம பொதுவாக சைடு மீட்டிங்னு சொல்றோம். ஆனால் வந்து பேரலல் மீட்டிங் நேற்று கூட நம்ம வந்து ஒரு ஜூம் மீட்டிங்ல பேசும்போது பொஸ்கோ மற்றும் நிஷா ஆகியோர் வந்து சுட்டிக்காட்டியது என்னன்னா, அவர்கள் பேரலல் மீட்டிங் என்று தான் சொல்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டினார். இந்த பேரலல் மீட்டிங் அப்படிங்கிறது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அங்கே ஒரு 5-6 பேர் தான் உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒவ்வொரு இந்த சந்திப்புகளை நடத்துவதற்கும் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய ஒரு பணியாளர் அங்கே இருப்பார். ஆக ஒவ்வொரு ஐநா மனித உரிமைகள் அவைக்குள் அவர்கள் அனுமதித்து பேசக்கூடிய ஒவ்வொரு அவை அரங்கிலும் ஒவ்வொரு 1 நிமிடமோ 5 நிமிடமோ பேசுவதற்கு இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஒவ்வொரு எழுத்தும் அவர்களால் கண்காணிக்கப்படுகிறது. யாரால் கண்காணிக்கப்படுகிறது? 47 உறுப்பு நாடுகள், அதே போல 193 ஐநா சபையினுடைய உறுப்பு நாடுகள் அனைத்தையும் அவர்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கென்று ஒவ்வொரு நாடும் அங்கே பிரதிநிதிகளை வைத்திருக்கிறது. எனவே நீங்க எதற்காக இப்படி சொல்றோம்னு வந்து பாத்தீங்கன்னா, எடுத்துக்காட்டா அந்த இலங்கையினுடைய விவகாரத்தை எடுத்துக்குவோம். இந்த இலங்கை விவகாரத்தில் இந்த மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் ஒரு சில சொற்களை இனப்படுகொலை என்று பயன்படுத்தினா உடனே அந்த இனப்படுகொலை என்ற சொல்லை எடுக்க வேண்டும் என்று அங்கே முன்வைக்கப்படுகிறது. அதே போல நீங்கள் வந்து காணாமல் அடிக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் அதற்கு உரிய அந்த நேரத்தில் அந்த கூட்டத்தில் தான் அதை பற்றி பேச முடியும். இந்த ஃபார்மேட்டில் தான் அங்கே வந்து பேச வேண்டும், இந்த வரைமுறை அடிப்படையில் தான் அங்கே பேச வேண்டும் என்று இருக்கிறது. அப்பொழுதுதான் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், இல்லாவிட்டால் அனுமதிக்க மாட்டார்கள். அதே போல நீங்கள் சாட்சியங்களை, நீங்கள் சான்றுகளை, ஆதாரங்களை ஐநா மனித உரிமைகள் ஆணையம் என்ன ஃபார்மேட்டில் கேட்குதோ அப்படி கொடுக்க வேண்டும். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா 2012ஆம் ஆண்டிலிருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 2 பேரே வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் 9,000 சாட்சியங்கள் அளித்திருக்கிறார், இன்னொருத்தர் 6,000 சாட்சியங்கள், 3,000 6,000 ஒரு ஆயிரக்கணக்கான சாட்சியங்களை அளிச்சிருக்காங்க. ஆனால் இதுவரையிலும் அந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய அந்த வரையறைக்கு உட்பட்டு அந்த ஃபார்மேட்ல இதுவரையிலும் அந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஃபார்மேட்டில் தயாராகி இருப்பது 800 சாட்சியங்கள் மட்டும்தான். 1.5 லட்சம் பேர் காணாமல் அடிக்கப்பட்டாங்க, அவர் உறவினர்கள்லாம் இருக்காங்க, 1 லட்சம் பேர் வந்து சாகடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி அவர்கள் அப்படி பார்த்தா கூட 2 லட்சத்திற்கு மேல வந்து சாட்சியங்கள் இருக்கும். அவருடைய உறவினர்கள், நேரில் பார்த்தவர்கள், பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம். தற்பொழுது ஒரு ஆயிரக்கணக்கில் 10,000 15,000 கணக்கில் அங்கே வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தும் கூட 800 சாட்சியங்கள், 800 பேர் சாட்சியங்கள் தான் அந்த முழு ஃபார்மேட்ல. அந்த இப்ப இந்த 800 சாட்சியங்கள் தற்பொழுது இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் என்று சொல்லக்கூடிய பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் கொடுப்பதற்கு தேவையான அளவிற்கு அது வந்து உறுதியாக இருக்கிறது, இறுதியாக இருக்கிறது. ஆக எவ்வளவு மெதுவாக அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதை இதை பார்க்க வேண்டும். எந்த பணிகள் தொய்வு ஏற்பட்டு விடாமல் கைகளில் இருக்கக்கூடிய அத்தனை சாட்சியங்களும் ஐநா மனித உரிமைகள் ஆணையம் ஏற்றுக்கொள்ள இருக்கக்கூடிய அந்த ஃபார்மேட்ல கொடுக்கணும். இதற்கு அங்கே மனித உரிமை செயற்பாட்டாளர்களாக ஐநா மனித உரிமைகள் அவர்கள் ஓடி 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 வந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் மட்டுமே செய்யக்கூடியதல்ல, வெளியில் இருந்து இருக்கக்கூடிய குறிப்பாக இலங்கையினுடைய நாடாளுமன்ற தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், வழக்கறிஞர்கள், சட்டத்தரணிகள் என்று சொல்லக்கூடிய வழக்கறிஞர்கள் என்று பெரிய குழு தேவைப்படுகிறது. இந்த 12 ஆண்டுகளில் கொடுக்கப்பட்ட ஒரு 10,000 15,000 சாட்சியங்களில் 800 சாட்சியங்கள் தான் இது வரைக்கும் நம்ம வந்து இறுதியாக இருக்கிறது என்றால், அந்த ஃபார்மேட்ல இறுதியாக இருக்கிறது என்றால் தமிழர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற கேள்வி தான் நம்ம இப்ப கேட்கணும். வெட்டியாக மேடையில் பேசிக்கொண்டு சமூக ஊடகங்களில் கேலி செய்து கொண்டு மனித உரிமை செயல்பாட்டில் இருக்கக்கூடிய பொஸ்கோ, நிஷா போன்றவர்கள் எல்லாம் வேண்டுமென்றே அவர்களை வந்து ஒட்டுமொத்தமாக முடக்கும் பணியை செய்து கொண்டிருப்பவர்கள் இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இத்தனை ஆண்டு காலம் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி தேவையா, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று உலக நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த வெறுமனே வந்து வெற்று கூச்சலிட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்றாவது கேட்டிருக்கிறார்களா?
மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் நீங்கள் ஐநாவில் செயல்பட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன ஆதரவு தேவை, எந்த ஆவணங்களை எப்படி திரட்டி கொடுக்க வேண்டும், அவங்க சட்டத்தரணியினோட உதவி தேவையா? ஒவ்வொரு நாடுகளிலிருந்தும் நாங்கள் கிட்டத்தட்ட பல நூற்றுக்கணக்கான நாடுகளில் ஈழத்தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வி இருக்கிறது இல்லையா? இதே இந்த மனித உரிமை அந்த ஆணையத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்த எத்தனை தமிழர்கள் அங்கே போய் இந்த ஒரு மாத காலத்தில் இருந்திருக்காங்க, அங்கே போய் இவர்களுக்கு என்ன உதவி செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது. இவற்றையெல்லாம் விட ஏதோ அங்கே போன உடனே மிட்டாய் கடையில் வந்து பணம் கொடுத்த உடனே மிட்டாய் கிடைத்து விடும் என்பதை போல ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் நம்ம 2012 போன உடனே உடனே பிடிச்சி இந்த போர்க்குற்றம் செஞ்சவங்க எல்லாம் தூக்கில் போட்டுருவாங்க, இந்த இனப்படுகொலை செஞ்சவங்களை எல்லாம் தூக்கில் போட்டுருவாங்க என்ற கற்பனை செய்வது அது வந்து ஒரு அறியாமையினுடைய வெளிப்பாடாக நாம் பார்க்கிறோம். இவ்வளவு 193 நாடுகள், 47 உறுப்பு நாடுகள் என்று இரண்டு அவை. இந்த இரண்டு அவையில வந்து மிக முக்கியமாக ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் இத்தனை ஃபார்மேட்ல வந்து முறையாக அங்கே வந்து இந்த மனித உரிமைகள் மீறல், போர்க்குற்றம், அதே போல இனப்படுகொலை, காணாமல் அடிக்கப்பட்டவர்கள் தொடர்பான எத்தனையும் நாம் அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் அதனுடைய இருக்கையில் அமர வைக்க வேண்டியிருக்கிறது. அவ்வாறு அமர வைக்கப்பட்டு கொஞ்சம் காலம் அவர்கள் முழு சாட்சியங்கள் கிடைக்கப்பெற்றதற்கு பிறகு, அது முழுவதுமாக வலிமை பெற்றதற்கு பிறகு, அதற்கு பிறகு தேவைப்பட்டால் அவர்கள் ஐநா மனித பாதுகாப்பு கவுன்சில் என்று சொல்லக்கூடிய அதற்கும் அனுப்புவார்கள் அதை. அதே போல இவற்றின் அடிப்படையில் பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்தையும் தமிழர்கள் அணுக முடியும். எனவே இப்போது தேவை வெற்று கூச்சல்கள் அல்ல, விளம்பர பேச்சுகள் அல்ல, பிறரை கேலி செய்து கொண்டு, செயல்பாட்டில் உள்ளவர்களை கேலி செய்து கொண்டு சமூக ஊடகங்களில் ஏகடியம் பேசிக் கொண்டிருப்பது அல்ல தமிழர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய பணி. தற்பொழுது ஐநா மனித உரிமைகள் செயற்பாட்டு அவையில் இருக்கக்கூடிய, செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு மேலும் என்ன, நீங்க வந்து அவங்க மட்டும்தான் செயல்படுறதா, நாங்க செயல்படக்கூடாதா என்கிற நீங்களும் போய் செயல்படுங்க. இன்னும் எத்தனை எத்தனை அமைப்புகள் அங்கே செய்ய முடியுமோ செயல்படுங்கள். ஆனால் அங்கே நீண்ட நெடுங்காலமாக அந்த மனித உரிமை செயற்பாட்டில் எப்படியெல்லாம் அந்த சிஸ்டம் அதற்குள் அவர்கள் பணியாற்ற வேண்டும் என்பது பற்றியெல்லாம் ஒரு மிக தெளிந்த அனுபவம் பெற்ற பொஸ்கோ போன்றவர்கள் அவர்களுடைய இன்னும் அவர்கள் பல பேருக்கு கற்றுத்தர தயாராக இருக்கிறார்கள். எனவே அவற்றையெல்லாம் நீங்கள் கற்றுக்கொண்டு யாரெல்லாம் வெளியிலிருந்து அங்கே போய் செயல்பட விரும்புகிறீர்களோ அந்த மனித உரிமை அமைப்புகள் எல்லாம் செயல்படுங்கள் என்பதுதான் நாம் வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த ஒன்றிலாவது ஒற்றுமையாக தமிழர்கள் இருக்க வேண்டும். வெளியே நீங்க 1008 அரசியல் செஞ்சுட்டு போங்க, எதையோ பேசிக்கொண்டு போங்கள். ஆனால் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தை விட்டுவிட்டால் உறுதியாக சொல்கிறோம், தமிழர்களுக்கு விடிவு காலமே கிடையாது. அங்கேதான் தமிழர்களுக்கான தீர்வுக்கான கதவும் சாவியும் இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். யாராவது வெறுமனை திசை திருப்புவதற்காகவும் மடைமாற்றுவதற்காகவும் பொய்யான தகவல்களை வதந்திகளை பரப்பிக் கொண்டிருந்தால் நம்ப வேண்டாம் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம். ஐநா மனித உரிமைகள் ஆணையம் மட்டும்தான் தீர்வுக்கான நுழைவாயில். அதன் மூலமாகத்தான் அங்கேயே நாம் இன்னும் முழுமையாக சாட்சியங்களை பதிவு செய்ய முடியவில்லை, இன்னும் சாட்சியங்களை கொண்டு வர முடியவில்லை. எனவே இவற்றில் நாம் முதலில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.